ஓம் சக்தி. திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாபிடாரி போருக்கு செல்கின்ற போது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு வாகை பூச்சூட வரம் கொடுத்த தெய்வம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக கற்றளி கோட்டையாக இருந்த இத்திருக்கோயில் திட்டமிட்டு அழிக்கப்பட்டது. மீண்டும் அத்திருக்கோயிலை அமைப்பதற்காக அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளையின் மூலமாக திருப்பணி நடைபெற்று வருகின்றது. நீங்கள் தருகின்ற நன்கொடையின் மூலமாக 100 குழி நிலம் வாங்கப்பட்டது. மீண்டும் மேலும் 100 குழி நிலம் வாங்க நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தருகின்ற நன்கொடையின் மூலமாக திருப்பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அனைவரும் ஆதரவு தாருங்கள். திருப்பணிக்கு நன்கொடை தாருங்கள். ஓம் சக்தி.